வணக்கம் மக்களே. திமுகவில் இணையும் முன்னாள் முதல்வர் குசியில் ஸ்டாலின் அவர்கள், இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாத காலமே இருக்கிற இந்த நிலையில் பல்வேறு முக்கிய அமைச்சர்களும் கட்சியின் தொண்டர்களும் கட்சி மாறி வருகின்றனர். அந்த வரிசையில் தற்போது புதிதாக அதிமுக இரண்டாக பிரிந்த போது ஓபிஎஸ் பக்கம் நின்ற மனோஜ் பாண்டியன் அவர்கள் அதிமுகவின் அரசியல் எதிரியான திமுகவில் இணைஞ்சிருக்காங்க. இது தொடர்பாக ஓபிஎஸ்ஸிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது எல்லாம் நன்மைக்கே என்று பதிலளிச்சிருக்காங்க. இவரோட இந்த பதில் மனோஜ் பாண்டியன் திமுகவில் இணைந்தது ஓபிஎஸ்ஸின் ஒப்புதலுடன் தான் என்பது தெளிவாகியுள்ளது. மேலும் இதனை வேறு கோணத்தில் இருந்து பார்த்தால் ஓபிஎஸ்ஸும் கூடிய விரைவில் திமுகவில் இணைவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் முதல்வர் ஸ்டாலினை ஓபிஎஸ் அவரது மகனுடன் சென்று மூன்று முறை சந்தித்துள்ளார். மேலும் சமீபத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய ஓபிஎஸ் அவர்கள் திமுக வெற்றி பெறும் என்றும் உறுதியளித்துள்ளார். இது மட்டுமல்லாமல் அதிமுக பல்வேறு பிரிவுகளாக பிரிந்து இருப்பதால் இது திமுகவிற்கு சாதகமான நிலையை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையை பயன்படுத்தி திமுக ஜெயிக்க வாய்ப்புள்ளது என்றும் கூறினார். இதனைத் தொடர்ந்து நடந்த தேவர் ஜெயந்தியில் டிடிவி தினகரன் மற்றும் திமுகவை வீழ்த்துவோம் என்று கூறிய போது ஓபிஎஸ் திமுகவை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. சமீப காலமாகவே திமுகவிற்கு சாதகமாக பேசாவிட்டாலும் அதற்கு எதிராக எந்த கருத்தும் தெரிவிக்காமல் உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் காரணமாக கூடிய விரைவில் ஓபிஎஸும் திமுக பக்கம் சாயும் வாய்ப்பு உள்ளது என்று பலரும் கூறி வருகின்றனர். மேலும் ஓபிஎஸ் பற்றி அவருடன் வைத்தியலிங்கம் மாதிரி சிலர்தான் இருக்கிறார்கள். அதே சமயம் செங்கோட்டையனின் வாக்கு வங்கியும் தெளிவாக தெரியவில்லை. இதனுடன் தற்போது ஒரு புதிய தகவலாக தமிழக அரசு உளவுத்துறை வழியாக தவெக மற்றும் நாம் தமிழர் கட்சியின் வாக்கு வங்கி நிலவரத்தை கண்காணிக்க துவங்கி இருக்கிறது என்று கூறப்படுகிறது. அதற்கு காரணம் தவெகவும் நாம் தமிழரும் தற்போது நடுநிலை மற்றும் இளம் வாக்காளர்களுக்கிடையே ஒரு நிலையான ஆதரவை உருவாக்கி வருகிறார்கள். இது திமுக கூட்டணிக்கு சவாலாக மாறக்கூடும் என்பதால் அரசு இதை நெருக்கமாக கவனிக்கிறது என்று அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் மற்றும் செங்கோட்டையன் ஆகியோரின் வாக்கு தாக்கம் சிறிதளவில்தான், எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய பாதிப்பு இல்லை என்றும், ஆனால் இவர்களின் அரசியல் நகர்வுகள் திமுகவுக்கு மறைமுக பலன் தரக்கூடும் என்றும் கூறியுள்ளனர். தவெக மற்றும் நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சியை அரசு தற்போது தீவிரமாக கவனித்து வருகிறது. இந்த சூழலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு தேர்தலுக்கான அரசியல் சதுரங்கம் இன்னும் ஆரம்ப கட்டத்தில்தான் இருக்கிறது. அடுத்த சில மாதங்கள் அரசியலில் பெரிய அதிர்வுகளுக்கான அடித்தளமாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.